அந்த இமாம், இமாமுல் மிஜன், கடிவாளமிடப்பட்ட, அதாவது இந்த கேடயமாக இருக்கக்கூடிய அந்த இமாம் இருக்கின்றாரே, அவரை கொண்டு பாதுகாக்கப்படும். மினல் ஃபிதன் வஷ்ஷுரூர் வல் ஃபசாத் வல் இஹ்திலாஃப். அந்த அமீர் குழப்பங்கள் வருகின்ற போது அந்த குழப்பங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு கேடயமாக இருப்பார். அதனை தடுத்து நிறுத்துவார். அதனை இல்லாமல் ஆக்குவதற்கு நடவடிக்கை எடுப்பார். குழப்பங்களை பரவுவதற்கு விடமாட்டார். தீமைகளை பரவுவதற்கு விடமாட்டார். கருத்து மோதல்களை பரவுவதற்கு அந்த இமாமுல் மிஜன் விடமாட்டார். ஏன்? கருத்து மோதலின் காரணமாகத்தான் பிரிவுகளும் பிளவுகளும் ஏற்பட்டது. லா தஹ்தலிஃபு ஃபஇன்ன மன் கான கப்லக்கும் இஹ்தலஃபு ஃபஹலகு. கருத்து மோதல் கொள்ளாதீர்கள், உங்களுக்கு முன்னால் உள்ளவர்கள் கருத்து மோதல் கொண்டு ஃபஹலகு அழிந்து போனார்கள். மல் ஹலாக்கா, அது என்ன அழிவு? அல் இஃப்திராக், பிரிந்து போவதுதான் அழிவு. முதலிலே கருத்து மோதல், அதன் பிறகு அல் இஃப்திராக். முதலிலே இஃப்திலாஃப் வரும், அதன் பிறகு இஃப்திராக் வரும். இதனைத்தான் ஃபஹலகு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த கருத்து மோதலை தடுத்து நிறுத்தி ஒரு சுமூகமான சூழலை உருவாக்குவது அந்த இமாமுடைய பொறுப்பு. வயுத்தகாபிஹி, ஃபித்னாவிலிருந்து, ஃபசாதிலிருந்து, தீமைகளிலிருந்து, இஃப்திலாஃபாத்துகளிலிருந்து பாதுகாப்பது இமாமுடைய பொறுப்பு. இன்னொரு இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? அல் இமாமு அலன் நாசி ராயின். சஹீஹ் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ். இமாம் இருக்கின்றாரே, மனிதர்களுக்கு முஸ்லிம்களுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய இமாம், அவர் ஒரு ராயின், ராயாக இருக்கின்றார், ஒரு இடையினை போன்றிருக்கின்றார். ஃபஹுவ மஸ்ஊலுன் அன் ரஇயத்திஹி, அவர் நாளை மறுமை நாளில் அவருடைய பொறுப்பை பற்றி விசாரிக்கப்படுவார் என்று சொன்னார்கள். எனவே அந்த இடையனாக, பொறுப்பாளியாக இருக்கக்கூடிய அந்த இமாம், அந்த அமீர் என்ன செய்ய வேண்டும்? கருத்து மோதல்கள் வருவதற்கு விடக்கூடாது. முஸ்லிம்களை கண்காணிக்க வேண்டும். தீமைகள் பாவங்கள் செய்கின்ற போது அந்த தீமைகளை தடுத்து நிறுத்தி அந்த பாவங்களுக்கு நடவடிக்கை எடுத்து நல்லதை ஏவ வேண்டும், சீர்திருத்தத்தை கொண்டு வர வேண்டும். இது அவருடைய கடமை, பொறுப்பாக இருக்கிறது. இந்த ஹதீஸே அல் இன்னமல் இமாமு ஜுன்னா என்று சொன்னார்கள். சஹீஹ் முஸ்லிம் வரக்கூடிய இன்னொரு ஹதீஸே அல் இமாமு ராயின் என்று சொன்னார்கள். அவர் கண்காணித்து பித்னாக்கள் பசாதுகள் வரவிடாமல் தீமைகள் நடக்கின்ற போது அதனை தடுத்து நிறுத்தி சுமூகமான ஒரு சூழலை உருவாக்குவது ஒரு அமீருடைய கடமை, ஒரு பொறுப்பு, இமாமுடைய பொறுப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? பின்னால் கருத்து மோதல்கள் வரும். ஃபசயரா இஹ்திலாஃபன் கசீரா, அதிகமான கருத்து மோதல்களை காண்பார்கள். அந்த நேரத்தில் என்ன சொன்னார்கள்? ஃபஅலைக்கும் பிசுன்னதி வசுன்னத்தில் குலஃபாயிர் ராஷிதீன் அல் மஹதியீன், என்னுடைய சுன்னாவை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். நேர்வழி காட்டப்பட்ட நேர்வழி நடந்த குலஃபாக்களுடைய சுன்னாக்களையும் நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். எந்த சந்தர்ப்பத்தில்? இஹ்திலாஃபுடைய சந்தர்ப்பத்தில். இஹ்திலாஃபுடைய சந்தர்ப்பத்தில் குலஃபாக்கள் எப்படி அந்த இஹ்திலாஃபை இல்லாமல் ஆக்கி அந்த ஜமாஅத்துல் முஸ்லிமீனை முன்னெடுத்து சென்றார்களோ, இந்த விடயத்தையும் நீங்கள் கையை எடுத்து செயல்படுங்கள். வதமஸ்ஸகு பிஹா, அதனை நீங்கள் நன்றாக பிடித்துக் கொள்ளுங்கள். அல்லு அலைஹா பின்னவாஜிர், கடவாய் பற்களால் நீங்கள் நன்றாக கவ்வி பிடித்துக் கொள்ளுங்கள். இஹ்திலாஃபுடைய சந்தர்ப்பத்தில் இஹ்திலாஃப் பரவுவதற்கு, இஃப்திராக் உருவாகுவதற்கு அந்த அமீர் அல் அமீர் ஜுன்னா கேடயமாக இருக்க வேண்டும். அல் அமீர் ராயின் அதனை கண்காணித்து இல்லாமலாக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி செயல்பட்டார்கள்? அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்திலே சூரத்துல் ஃபுர்கான் விடயத்திலே ஒரு கருத்து முதல் வந்துவிட்டது. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹக்கீம் இப்னு ஹிசாம் தொழுகை நடாத்துகின்ற போது அவர்கள் சூரத்துல் ஃபுர்கானை ஓதுகின்றார்கள். உமர் இப்னு கத்தாப் அவர்கள் தொழுகின்றார்கள். இதனை செவிமடுக்கின்ற போது அல்லாஹ்வுடைய தூதர் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வேறொரு விதமாக கற்றுக் கொடுத்தார்கள். ஆனால் ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வேறு விதமாக ஓதினார்கள். இதனை செவிமடுத்ததும் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தொழுகையிலே வைத்து கோபம் வருகின்றது. அவர்களை தாக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். தொழுது முடிந்ததும் கையை பிடித்துக் கொண்டு அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே எடுத்துச் செல்கின்றார்கள், அழைத்துச் செல்கின்றார்கள். ஹக்கீம் இப்னு ஹிசாமை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், இதுதான் நடப்பு என்று. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹக்கீம் இப்னு ஹிசாமை பார்த்து ஓதுங்கள் என்று. ஓதினார்கள். சொன்னார்கள் ஹசனுன் என்று சொன்னார்கள். சரி என்றார்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், நீங்களும் ஓதுங்கள், இக்ரா யா உமர். சொன்னார்கள் ஹசன், அதுவும் சரி என்றார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், குர்ஆன் உன்சில அலா சப்அத்தி அஹ்ருஃப், 7 அச்சரங்களிலே அந்த குர்ஆன் இறக்கப்பட்டிருக்கிறது. ஃபக்ரவு மா தயஸ்ஸர மின்ஹு, நீங்கள் இலகுவானதை எடுத்து நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள் என்று அந்த இடத்திலே அந்த கருத்து மோதலை அப்படியே இல்லாமல் ஆக்குகின்றார். கருத்து மோதலுக்கு தீர்வு சொல்லுகின்றார்கள். பாருங்கள், அந்த கருத்து மோதலினால் தொழுது கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் கூட உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்களுக்கு கோபம் வருகின்றது, தாக்க முற்படுகின்றார்கள் ஹக்கீம் இப்னு ஹிசாமை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தை எடுத்து வந்து அந்த கருத்து மோதலை தீர்த்துக் கொள்கின்றார்கள். இதனைத்தான் நபி ஸல்லல்லாஹு என்ன சொன்னார்கள்? அலைக்கும் பிசுன்னதி, என்னுடைய சுன்னத்தை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். எந்த நேரத்தில்?
இஹ்திலாஃபன் கஸீரா, அதிகமான கருத்து மோதல் வருகின்ற நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கருத்து மோதலை தீர்த்து வைத்தார்களா இல்லையா?